என்னது டவுன் பேமெண்ட் 1,75,000 கட்டிட்டு இந்த பைக் எடுத்துட்டு போலாமா?
டவுன் பேமெண்ட் சொன்னால் 2,10,000 ரூபா கட்டினா.
6 வருஷத்துக்கு பூரா ரெண்டு விதமான பெட்ரோல் பைக் வந்திருக்கு. அதான் நல்ல பெட்ரோல் பாய்க்கிற பைக்குண்டா இதைத்தான் சொல்லுவாங்களே.
இது வந்து 110 சிசி பெட்ரோல் வாங்கிக்கிறது சொல்லுவோம்.
என்ன
இன்ஜின் வாரண்டி வந்து 5 இயர்ஸுக்கு. மற்ற எலோவில் டிஸ்பிரே டியூப்லெஸ் டயர்.
பெட்ரோல் எவ்வளோ பாய்க்கு?
பெட்ரோல் வந்து 70 வேலை செய்ய மாட்டேன்.
70 வேலை.
ரெட்டும் முழுவதும் தான் வந்திருக்கு. இதுக்கும் வந்து 5 வருஷம் வாரண்டி என்ஜின். சைட்டுக்கு சரிஞ்சால் லைட்டு ஆட்டோமேட்டிக்காக சென்சர்ல. டெய்லி யூஸுக்கு இந்த பைக் வந்து பெட்ரோலுக்கு பாவனைக்கு நல்லா இருக்கு.
பெட்ரோலுக்கு குறையே இல்லை. நல்ல
இப்போ வந்த பைக் எல்லாமே புக் ஆகிட்டு ஆல்ரெடி.
ஓகே. பொப்புலா விலைகளுக்கு செகண்ட் ஹேண்ட் பைக்கை வாங்க நேரம் இந்த பெட்ரோல் பாவிக்கக்கூடிய பைக் ஒரு இந்த ப்ரைஸுக்கு வாரன்ற ஒரு பெரிய விஷயம் என்ன. Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா, அதாவது ஒரு பைக் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம், பைக் பேரடைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு பூரா ரெண்டு விதமான பெட்ரோல் பைக் வந்திருக்கு. அதாவது ஹீரோ பைக்கும் ஒரு லேடிஸ் பைக்கும் வந்திருக்கு. அதைத்தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்கு, எவ்வளோ லீஸ் போடலாம், ரெடி காசு எவ்வளோன்னா இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுக்கு முதல் இந்த ஷோரூம் இங்கே இருக்குடா, jaffna ல ஸ்டான்லி ரோட்ல இந்த ஷோரூம் இருக்குது. இப்போ கடைக்குள்ளே போய் ஓனரோட கதைச்சு என்ன மாதிரின்ட்டு கதைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ உங்களோட ஷோரூம்ன பேர் என்ன?
Bike paradise.
Paradise. Okay, இப்போ என்னென்ன பைக் என்ன வந்திருக்கு?
இப்போ ஹெச்எஃப் டெலக்ஸும் சூம் லேடிஸ் பைக்கில் சூம் பைக்கும் வந்து சூம் HWM.
டெலக்ஸ் லேடிஸ் பைக் வேணும். இது என்ன பேர்? சூமன். Okay okay. இது என்ன மாதிரி என்ன பைக்?
இது வந்து 110 சிசி.
110 சிசி.
இது எலோவில் Tubeless tyre, Disc brake கூட வந்திருக்கு.
எலோவில்ல. okay. ஆ, டிஸ்க் பிரேக்கா? ஆ,
மற்றது ஆயில் சப்போஸ் வரும். முதல் வந்து மற்றது தானே Mono socks தான் முதல் வந்தது.
oil choke choke. Okay okay okay.
இதுக்கு
Ah, okay okay okay. Head வித்தியாசம் என்ன?
மற்றது ஹெட்லைட் வந்து எல்இடி எச் ஷேப்பில் வந்திருக்கு.
ஆ, ஐயோ. ஆ ஆ, ஒரு ஷேப்பில் வந்திருக்கு. என்ன வடிவாக இருக்கு என்ன?
ஓ, நான் அன்னைக்கும் ஒரு பிள்ளைய வந்து விட்டுட்டேன், மன்னிச்சு கொள்ளணும், சொல்ல மறந்துட்டேன்.
ஓகே
என்னன்னு சொன்னால் இந்த லைட் இருக்குது தானே, சைட்டுக்கு இப்போ சரிஞ்சால் லைட்டு ஆட்டோமேட்டிக்காக சென்சரில் எரியும்.
ஓகே. ஆ ஒரு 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 கொஞ்சம் பாக சரிஞ்சோன்னே
சரி, அதே மாதிரி மற்ற சைட்டும் இருக்கு. நான் அதை மற்றது 15 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்போது தான் ரெண்டு லைட்டையும் எரியும்.
ஆ, 15.
அந்த கீழே நிலத்தை வந்து கவு பண்ணும் இந்த லைட்.
ஆ, ஓகே ஓகே.
இல்லைங்க, இந்த சைட்டுக்கு ரெண்டு பக்கம் அடிக்கும்.
ஆ, ஒரு குறிப்பிட்ட அளவு பாக.
அப்போ உங்களுக்கு என்ன அந்த சைட்டில் உள்ள வியூவுக்கு வெளிச்சமாக இருக்கும்.
ஆ ஆ, நல்ல ஆ, வெளிச்சம் இருக்கு. Okay okay. ஆ, அப்படி. இது என்ன மாதிரிண்ணா? பெட்ரோல் எவ்வளோ பாய்?
பெட்ரோல் வந்து 45 வேலை செய்யும் 110 சிசி.
45.
மற்றது digital meter,
Digital meter. Digital meter.
மற்றது வந்து ஃபாஸ்ட் லைட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
மீட்டரில் ஓகே ஓகே. ஃபாஸ்ட் லைட்டு.
அது ஃபுல்லாகவே டிஜிட்டல் தான்.
Okay. இது என்னென்ன சுவிட்ச் வித்தியாசம்?
இது வந்து i3S model. என்னன்னு சொன்னால், இது சிக்னலில் வந்து நீங்கள் நிற்கிறீங்க தானே, அக்சலேட்டர் கையை எடுத்தீங்கன்னு சொன்னால் 5 செகண்டில் இன்ஜின் தானாக ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்.
ஓ, ம், ஆட்டோமேட்டிக்கான்ற.
அப்புறம் நீங்கள் பிரேக்கை பிடிச்சிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ, பிரேக் பிடிச்ச. Okay okay. இப்போ மீட்டரில் பெரிய வித்தியாசம் மட்டும் இல்லை.
இல்லை, இது அந்த 1 மணி 1 நீங்கள் பாருங்க, அந்த சைஸ் டைன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்கான், i3S கொடுத்துருக்கான்.
ம், ஆ, ஸ்டாண்ட்.
இந்த சைஸ் சரியா ரெண்டாக காட்டும்.
ஓ, காலாம். ஓகே. ஆ, ஸ்டாண்ட் போட்டிருந்தா காட்டும். Okay okay okay
அது தட்டா குடிக்க மாதிரி.
okay okay okay.
மற்ற USB cable charger கொடுத்துருக்கு,
ஆ, சார்ஜர் ஓகே. இதுக்குள்ளேயும் கொஞ்சம் சாமான் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சாம் வைக்கலாம்.
என்ன அந்த டிக்கியும் இருக்குது தானே?
ஓ,
டிக்கியும் இருக்கும். ஓப்பன்.
இதுக்குள்ள சார்ஜர், அந்த ஹெட், அந்த லைட் கொடுத்துருக்காங்க.
ஒரு பெரிய பேஸ் இருக்குது என்ன? லைட் ஒன்று இருக்குது என்ன?
petrol Tank
Okay okay. Petrol tank நல்ல பெரிய பேஸ் ஒன்று இருக்குது பாருங்க என்ன?
இருக்கு.
Okay okay okay. Tank எத்தனை கெப்பாசிட்டி?
5.5 5.5.
5.5 லிட்டர். Okay okay. எத்தனை கலர்ண்ணா இதில் இந்த பைக்கில்?
இதில் வந்து இப்போதைக்கு ரெட்டும் முழுவும் தான் வந்திருக்கு.
ரெட்டும் ப்ளூ.
முழுவும் தான் வந்திருக்கு இப்போதைக்கு.
இப்போதைக்கு. Okay okay.
எல்லாம்
இப்போ எப்போ புக் பண்ணலாம்? எத்தனை நாளில் புக் பண்ணி எடுக்கலாம்?
இப்போ வந்த பைக் எல்லாமே புக் ஆகிட்டு ஆல்ரெடி.
ஓகே ஓகே. இவ்வளோ பைக்கும் புக் ஆகுது.
ஏற்கனவே புதன்கிழமை தான் அடுத்த இது உங்களுக்கு சேவை.
அடுத்த புதன்கிழமை வீடியோ பார்க்குறாங்களா, அடுத்த புதன்கிழமை இந்த பைக்கை புக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நேற்று தான் பைக் இந்த வந்ததாகும் என்ன?
நாளைக்கு, நேற்று முந்தினா தான் வந்தது.
Okay okay okay.
நீங்கள் நாளைக்கும் வந்து புக் பண்ணி கொள்ளலாம்.
நாளை புக் பண்ணலாம். பைக்கை இப்போ புதன்கிழமை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
புதன்கிழமை இங்கே வந்து
இது என்ன ரேட் என்ன மாதிரிண்ணா ப்ரைஸ்?
இது வந்து
ரெடி காசு
6,99,900.
6,99,900.
900.
ஓகே, 7 லட்சம் வரும். ஓகே ஓகே.
மற்ற டவுன் பேமெண்ட் சொன்னால் 2,10,000 ரூபா கட்டினால் லீஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ரெண்டு 30% என்ன? Okay okay. Lease வசதியெல்லாம் நீங்களே அரேஞ்ச் பண்ணிடலாம், நாங்களும் கூட்டிகிட்டு வரலாம்.
செய்து நீங்களும் கூட்டிட்டு வரலாம்.
Okay okay. இதை தாண்டி நம்ம இன்னொரு பிரேக் லைட்
இது இந்த பிரேக் லைட் கொஞ்சம் அந்த நல்ல கவர்ச்சியாக கொடுத்துருக்காங்க.
ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு எக்ஸ் மாதிரி ஷேப்பில் கொடுத்துருக்காங்க டிசைனாக. இந்த பைக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வடிவாக தான் இருக்குது என்ன. சைலன்சர்லேருந்து முழு பார்ட்ஸும் எல்லாமே வடிவாக இருக்குது. இந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஃபேவரட் கலர் எல்லாமே நல்லா தான் இருக்குது என்ன. இப்போ லேடிஸும் நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன் என்ன. வெயிட்டும் வெயிட்லெஸ் போல் என்ன.
வெயிட்டும் கொஞ்சம் பைக் கொஞ்சம் பதிவு பண்ண லேடிஸும் கொஞ்சம் ஓட்டி
ஓகே, ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோம். இருக்கா சவுண்டாக இருக்கா காட்டும்.
மோட்டார் சத்தத்தை கேளுங்களேன், நல்லா நைஸாக இருக்குது.
ஓகே ஓகே.
நான் கால் ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்க,
நல்ல ஸ்மூத்தாக என்ன, சவுண்டும் ஸ்மூத்தாக இருக்குது, நல்ல மற்ற சிக்னல் என்னென்ன
சுமத்தாக இருக்குது. சிக்னல் இதில் கொடுத்துருக்காங்க.
டிஃப்ரெண்ட் இதாக இருக்கு என்ன.
பாஸ் லைட் கொடுத்துருக்கு.
Pass light. Okay okay.
மற்றது என்ஜின் வாரண்டி வந்து 5 இயர்ஸுக்கு warranty.
5 years warranty
அதாவது ஹீரோ சர்வீஸ் இன்ஜினில் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும், இல்லாட்டி 70,000 கிலோமீட்டர்.
மெயின்டைன் பண்ணணும். 70,000 கிலோமீட்டர். Okay okay.
மற்ற ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ, ரெண்டும் ஃப்ரீ.
ஓ, ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ, முதல் ரெண்டும் ஃப்ரீயா? Okay okay. இப்போ ஓவரால் பைக்குன்னு எல்லாமே பார்த்துட்டோம் என்னென்ன. இன்ஜினுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கிறான். ரெடி காசுண்டா 6,99,900 ரூபாயா.
6 99,900.
புக் பண்ணுறேன்டா இப்போ வந்து புக் பண்ணுங்க. ஏன்னா புதன்கிழமை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த பைக்கும் பார்ப்போம் என்ன, மற்ற ஹீரோ பைக்கும் இருக்கா பார்ப்போம். ஓகே, இது என்ன பைக்குண்ணா? ஹீரோ என்ன?
இது HF deluxe Hero 100 CC.
Okay okay okay.
இது ஆல்ரெடி வந்த பைக் தான், பெட்ரோல் பாவிக்கிறது சொல்லுவாங்க.
பைக்கு நல்லா பெட்ரோல் பாவிக்கிற பைக்குண்டா இதைத்தான் சொல்லுவாங்களே என்ன. ஓகே ஓகே.
இதில் என்ன டிஃபரன்ஸ்னா சின்ன ஒரு மாற்றம் தான் செய்திருக்காங்க. இந்த லோகோ ஒன்றும் மற்ற இந்த ஸ்டிக்கர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க.
இந்த லோகோ இந்த ஸ்டிக்கர் மாற்றிருக்காங்க என்ன.
மற்றபடி எல்லாமே பழைய இதுதான், ஒரு மாற்றமும் இல்லை.
ஓகே, பழைய மாதிரி தான் வந்திருக்கு. 5 வருஷத்துக்கு முதல் வந்த பைக் மாதிரி என்ன.
முதல் வந்த மாதிரி முதல் வந்த மாதிரி தான்.
கடைசியாக 5 வருஷத்துக்கு முதல்ல இந்த பைக்குகள் வந்த என்ன. ஓகே ஓகே.
மற்ற yellow wheel display tubeless tyre.
T plus tyre. Okay okay. அது மாறி இருக்கா இல்லை அதே நார்மல் தான்?
மற்ற இல்லை இல்லை, அதெல்லாம் அப்படிதான் நார்மலாக.
Okay okay.
மற்ற பெட்ரோல் வந்து 70 வேலை செய்ய மாட்டேன், வேலை செய்யும்.
பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கும்? 70 வேலை. ஓகே, நல்லா பெட்ரோல் பாவிக்கும்.
மற்ற இதுக்கும் வந்து 5 வருஷம் வாரண்டி என்ஜின்.
5 இன்ஜினுக்கா?
ஓ, மற்றது
ஓகே.
ப்ரைஸஸ் அதெல்லாம் அதே மாதிரி தான்.
Okay okay
ready காசுக்கு 10,400, லீசிங்னு சொன்னால் 14,400.
okay okay okay. இந்த மீட்டர்லாம் அதே மாதிரி தான் இருக்குது.
இது மேனுவல் மீட்டர் தான்.
இங்கே பாருங்க, மேனுவல் மீட்டர் தான். இங்கே பாருங்க, இந்த பெட்ரோல் ட்ரை இது வேறு 7 லட்சம் லேடிஸ்.
அது 7 லட்சம். 7 லட்சம்.
இதில் வேறு என்னென்ன வித்தியாசம் இருக்குது?
இதில் என்ன எல்லாமே இது ஆல்ரெடி வந்தது தான், அதுதான் புது பைக்.
எல்லாம் பழைய மாடல்.
அதை பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணி சொன்னால் சரி.
ஓகே, அதான் அது இப்போ தான் வந்த என்ன சொல்லிய தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, இதுக்கு ஆள் தேவையில்லை.
பழைய ஆக்கள்லேருந்து புது ஆக்கள்லேருந்து எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும்
நார்மலாக ஒரு வடிவான பைக்கும்,
எல்லாம் மூவிங்கடா, ஒன்றும் இல்லைடா.
நல்ல வடிவான பைக்கும், நல்ல பெட்ரோலும் பாவிக்கக்கூடிய மாதிரி. இது என்ன மாதிரி?
பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
நல்ல ஓகே,
மற்ற லாங் ட்ரிப்புகளுக்கு, அதான் டெய்லி யூஸுக்கு இந்த பைக் வந்தால் பெட்ரோலுக்கு பாவனைக்கு நல்லா இருக்கும்.
பெட்ரோலுக்கு குறையே இல்லை. நல்ல ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா இந்த பைக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெயிண்டிங்கும் நல்லா இருக்குது. ஓவரால் எல்லாம் நல்லா இருக்கு. என்ன இது என்ன மாதிரி என்ன பைக் ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து 5,77,900, 77,900.
5 லட்சத்தி இந்த பைக் 5,77,900 ரூபாயா? இப்போ லீசண்டாக என்ன மாதிரி?
ரீசெண்டாக 1,75,000 கட்டணும் இருந்தால் போதும்.
1,70,000 ஓகே இருந்தால் போதுமா? லீசண்டாக 1,70,000 இருந்தால் போதுமா? நல்ல பைக், வேலைக்கே வந்து புக் பண்ணுங்க. இதுவும் அதே மாதிரி தானே புதன்கிழமை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
போதும்.
இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கிற பைக் எல்லாம் புக்கிங்கா?
எல்லாம் புக்கிங், ஒன்றுமே இல்லை.
எல்லாமே இல்லை. நாங்கள் வரைக்கும் சரியான க்ரௌட், 50-60 பேருக்கிட்ட கடைக்குள்ளே இருந்தாங்க. எல்லாருமே பைக்கை புக் பண்ணிட்டு போகிறாங்க. சில பேர் பைக்கை வந்து டெலிவரி தான் செய்திருக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றுமே செய்யலை.
ஒன்றுமே செய்யலை.
நாளைக்கு தான்.
நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட். Okay okay. இப்போ உங்களோட கடை அங்கே இருக்குது, jaffna ல ஸ்டான்லி ரோட்டில்
ஸ்டாண்ட் ரோட்டில் ரயில்வே கிராசிங்கு தாண்டினோன்னே இருக்குன்னு சொன்னாங்க.
முன்னே இருக்கு. உங்களோட நம்பரையும் ஒருக்கா சொல்லுங்க.
077 41 999 10, 021 222 37 68.
Okay okay. இந்த பைக்குன்ற ரெண்டு ப்ரைஸையும் பார்த்துருப்பீங்க. இந்த பைக்கு ப்ரைஸுக்கு ஓகே இல்லைன்னா நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எனக்குண்டா இது பெஸ்ட்டாக தான் இருக்குது. செகண்ட் ஹேண்ட் பைக்கு இப்போ என்ன விலையில் என்ன இப்போ இவ்வளோ விலைகளுக்கு செகண்ட் ஹேண்ட் பைக்கை வாங்க நேரம் இந்த பெட்ரோல் பாவிக்கக்கூடிய பைக் ஒரு இந்த ப்ரைஸுக்கு வாரன்ற ஒரு பெரிய விஷயம் என்ன நிறைய நாள் இப்போ வந்திருக்குது.
இல்லை, போகுது.
இந்த ப்ரைஸுக்கு வந்தது உண்மையிலே நல்ல விஷயம். இந்த பைக்கை பற்றிய தகவல்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான பைக் வீடியோஸ் நான் போட்டு கொண்டே இருப்பேன். அதுக்கு எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.